வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
மாலைதீவுக்கு புறப்பட்ட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க. பொரளை பகுதியில் விபத்து, ஒருவர் பலி. திலினி பிரியமாலி கைது. என்பிபி பிரதேச சபை உறுப்பினர் வீட்டின் மீது துப்பாக்கிச்சூடு, சந்தேக நபர் கைது. முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷவின் நிலையினை சுட்டிக்காட்டிய வைத்தியர் ஷாபி ஷிஹாப்தீன். நல்லூர் திருவிழாவுக்காக இம்முறை எடுக்கும் மணலை தொடர்ச்சியாக பயன்படுத்துக அரசு அதிபர் கோரிக்கை. பிள்ளையானின் முகாம்களில் இரண்டாவது நாளாக சோதனை. இனிய பாரதியின் மற்றொரு சகாவும் கைது. புதிய கல்வி சீர்திருத்தத்தை கொண்டு வந்து அனுர அரசு நாடகமாடுகிறது, சபா குகதாஸ் குற்றச்சாட்டு. கிளிநொச்சி அறிவியல் நகர் வளாகத்தில் பாதுகாப்பு கடமையில் இருந்த காவலர் ஒருவர் பலி. நாட்டின் பல பகுதிகளில் இன்று மழைக்கு வாய்ப்பு, வெளியான எச்சரிக்கை. இலங்கையில் வேகமாக பரவி வரும் நோய், மக்களுக்கு வெளியான எச்சரிக்கை.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மாலைதீவுக்கான உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு நாட்டிலிருந்து புறப்பட்டு சென்றுள்ளார்.
ஜனாதிபதி எதிர்வரும் முப்பதாம் திகதி வரை மாலைதீவில் தங்கியிருப்பார் என ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. மாலைதீவு ஜனாதிபதி முகமது மொய்சுவின் அழைப்பின் பேரில் ஜனாதிபதி இந்த விஜயத்தை மேற்கொண்டுள்ளார். இந்த விஜயத்தின் போது இரு நாட்டு தலைவர்களும் இருதரப்பு பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட உள்ளதுடன் இரு தரப்பினதும் பரஸ்பர ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்துவதற்காக சில புரிந்துணர்வு ஒப்பந்தங்களும் ஏற்படுத்திக் கொள்ளப்பட உள்ளன.
திலினி பிரியமாலி கோமாகம போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
ஹோமாகம நீதிமன்றத்தில் அதிகாரி ஒருவரின் கடமைகளுக்கு இடையூறு விளைவித்த குற்றச்சாட்டில் திலினி பிரியமாலி ஹோமாகம போலீசாரினால் கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
வெலிகம பிரதேச சபையின் தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர் தாரக நாணயக்காரவின் வீட்டை இலக்கு வைத்து துப்பாக்கிச்சூடு நடத்திய சம்பவம் தொடர்பாக சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
முப்பத்தி மூன்று வயதுடைய சந்தேக நபர் மாத்தறை பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். கடந்த பதினாறாம் தேதி அதிகாலையில் மோட்டார் சைக்கிளில் வந்த அடையாளம் தெரியாத இருவர் தாரக நாணயக்காரவின் வீட்டை இலக்கு வைத்து துப்பாக்கிச்சூடு நடத்திவிட்டு தப்பிச் சென்றிருந்தனர். வீட்டின் வாயிலின் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதன் காரணமாக சம்பவத்தில் எந்தவொரு நபருக்கும் காயம் ஏற்படவில்லை.
பொருளி பகுதியில் இன்று காலை இடம்பெற்ற வாகன விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதாகவும் ஐந்திற்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர்.
வேக கட்டுப்பாட்டை இழந்த கனரக வாகனம் ஒன்று பல வாகனங்களுடன் மோதியதில் இந்த விபத்து சம்பவித்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். காயமடைந்தவர்கள் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
ஆட்சி கதிரையிலிருந்து நீக்கி ஜனாதிபதியாக இருந்த தனிநபரை எந்த ஒரு நாடும் பொறுப்பேற்க மாட்டோம் என கூறும் ஒரு கேவலத்தை அல்லாஹ் மக்களுக்கு முன்பாக உருவாக்கி காட்டியிருக்கின்றார் என முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ஷவின் நிலையினை மறைமுகமாக வைத்தியர் ஷாபி ஷிஹாப்தீன் சுட்டிக்காட்டினார்.
இலங்கை நீதிக்கான மையம் அம்பாறை மாவட்டம் சாய்ந்தமருது பகுதியில் தனியார் மண்டபத்தில் நேற்று மாலை ஏற்பாடு செய்திருந்த வைத்தியர் ஷாவியும் கிழக்கு மக்களும் என்ற அநீதிக்கு எதிரான போராட்டம் குறித்த புத்தக அறிமுக நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் வேளை மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். இதன்போது கருத்து தெரிவித்த அவர், சிரேஷ்ட ஊடகவியலாளரும் பன்னூலாசிரியருமான அஷ்ரப் ஷிஹாப்தீன் எழுதிய டாக்டர் ஷாபியின் அநீதிக்கு எதிரான போராட்டம் என்ற நூல் மக்களை சென்றடைய வேண்டும். எனக்கு இழைக்கப்பட்ட அநீதி மற்றும் உள்ளக குமுறல்களை பகிர்ந்து கொள்ளவும் நேரடி வாக்குமூலம் வழங்கவும் இன்று இங்கு உரையாற்றுகிறேன். அது மாத்திரமின்றி அடைக்கலம் கொடுத்த கிழக்கு மக்களுக்கு நன்றி கூற கடமைப்பட்டுள்ளேன். இது தவிர எனக்கு அநீதி நடந்த போது ஆட்சி கதிரையில் ஜனாதிபதியாக இருந்த தனிநபரை எந்தவொரு நாடும் பொறுப்பேற்க மாட்டோம் என கூறும் ஒரு கேவலத்தை அல்லாஹ் மக்களுக்கு முன்பாக உருவாக்கி காட்டுகிறார் என முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷவின் நிலையினை மறைமுகமாக சுட்டிக்காட்டினார் வைத்தியர் ஷாபி ஷிஹாப்தீன்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறு தானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
நல்லூர் பெரும் திருவிழாவுக்கு என இம்முறை எடுத்து வரும் மணலை பேணி பாதுகாத்து தொடர்ச்சியாக பயன்படுத்துமாறு யாழ்ப்பாணம் மாநகர சபையிடம் யாழ்ப்பாணம் மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் கோரிக்கை விடுத்துள்ளார்.
நல்லூர் பெரும் திருவிழாவுக்கு மணலினை எடுத்து வருவது தொடர்பாக ஏற்பட்ட சர்ச்சை குறித்து விளக்கமளிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இது குறித்து மேலும் தெரிவிக்கையில்,
கனியவள திணைக்களத்துக்கு பொறுப்பாக இருக்கின்ற பணிப்பாளர் நாயகம் அவர்களோடும் தொலைபேசியிலே தொலைபேசியிலே உரையாடி இந்த விடயங்கள் தொடர்பாக தெளிவூட்டலை வழங்கிய அடிப்படையிலும் இந்த இதற்கான அனுமதி, உத்தியோகபூர்வ அனுமதி கொழும்பு தலைமையகத்திலிருந்து யாழ்ப்பாணம் கனியவள திணைக்களத்துக்கு கிடைக்கப்பெற்ற அடிப்படையிலே இந்த நல்லூர் பெருந்திருவிழாவுக்கான மணல் விநியோகத்தை மேற்கொள்ளக்கூடிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இருந்தாலும் அங்கு ஏற்பட்டிருக்கின்ற சில குழப்ப நிலைமை காரணமாக அங்கிருக்கின்ற சமூக மட்ட அமைப்புகள் அதற்கு எதிர்ப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். கனியவள திணைக்களத்தினுடைய உத்தியோகபூர்வ அனுமதியின் பிரகாரம் இந்த மணல் விநியோகம் மேற்கொள்ளப்படுகின்றது. பத்து நாட்களுக்குள் இந்த மணல் விநியோகத்தை மேற்கொள்ளுமாறு அறிவித்தல் வழங்கப்பட்ட போதிலும் நேற்றைய தினம் அங்கு கூடியிருந்த பல்வேறுபட்ட சமூக மட்ட அமைப்புகளும் இதற்கு தங்களுடைய எதிர்ப்பை தெரிவித்திருந்தார்கள். இருந்த போதிலும் நாங்கள் இம்முறை மாநகர சபைக்கு அறிவித்திருக்கின்றோம், இந்த இம்முறை மணல் கிடைக்கப்பெற்றால் அந்த மணலை தொடர்ந்தும் அடுத்த திருவிழாக்கு பயன்படுத்தக்கூடிய வகையிலே அதனை பாதுகாத்து நடவடிக்கை எடுக்குமாறும் நாங்கள் மாநகர சபையினுடைய ஆணையாளருக்கு கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றோம்.
கிளிநொச்சி அறிவியல் நகர் யாழ் பல்கலைக்கழக வளாகத்தில் பாதுகாப்பு கடமையில் இருந்த காவலர் ஒருவர் பலியாகியுள்ளார்.
கிளிநொச்சி அறிவியல் நகர் யாழ் பல்கலைக்கழக விவசாய பீட வளாகத்தில் பாதுகாப்பு கடமையில் இருந்த தர்மசீலன் ரகுராஜ் என்ற முப்பத்தி நான்கு வயதுடைய காவலர் ஒருவர் பலியாகியுள்ளார். குறித்த பாதுகாவலர் மேல் மாடியிலிருந்து தவறி விழுந்து மரணித்திருக்கலாம் என ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளதாக கிளிநொச்சி மாவட்ட தடயவியல் போலீஸ் உத்தியோகத்தர்கள் தெரிவித்தனர். கிளிநொச்சி மாவட்ட நீதவான் நீதிபதி சம்பவ இடத்திற்கு நேரில் சென்று பார்வையிட்டதுடன் சடலம் உடல்கூற்று பரிசோதனைக்காக கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு ஒப்படைக்கப்பட உள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கிளிநொச்சி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
அம்பாறையில் நேற்று கைது செய்யப்பட்டு இனிய பாரதியின் நெருங்கிய உதவியாளர் மேலதிக விசாரணைகளுக்காக கொழும்புக்கு அழைத்து வரப்பட்டுள்ளார்.
பல்வேறு குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் முன்னதாக கிழக்கு மாகாண சபை உறுப்பினர் இனிய பாரதி என்ற கே புஷ்பகுமார் அண்மையில் கைது செய்யப்பட்டார். இதனையடுத்து அவரின் வாகன ஓட்டுநரும் கைது செய்யப்பட்டிருந்தார். இந்த நிலையில் நேற்று முன்தினம் இனிய பாரதியின் வீட்டையும் அலுவலகங்களையும் சோதனையிட்ட காவல்துறையினர் மற்றுமொரு உதவியாளரான முன்னாள் திருக்கோவில் பிரதேச சபை உறுப்பினரான சி விக்னேஸ்வரன் நேற்று மாலை குற்றப்புலனாய்வாளர்களினால் கைது செய்யப்பட்டார். இரண்டாயிரத்தி ஐந்து மற்றும் இரண்டாயிரத்தி எட்டுக்கு இடையில் கிழக்கு மாகாணத்தில் நடந்த கொலைகள், கடத்தல்கள், காணாமல் போன சம்பவங்கள், துப்பாக்கிகளை பயன்படுத்துதல், சித்திரவதை கூடங்கள் நடத்துதல், மிரட்டி பணம் பறித்தல் போன்ற சம்பவங்களுடன் தொடர்புடைய டி எம் வி பி கட்சியை சேர்ந்த இனிய பாரதி என அழைக்கப்படும் கிழக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினர் கே புஷ்பகுமார் மற்றும் அவரது சகாவான சசீந்திரன் தவசீலன் ஆகியோரை கடந்த ஆறாம் திகதி திருக்கோவில் மற்றும் சந்திவெளி பகுதியில் வைத்து குற்றப்புலனாய்வாளர்கள் கைது செய்திருந்தனர். இந்த நிலையில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியை சேர்ந்த இனிய பாரதியின் சகாவான திருக்கோவில் விநாயகபுரத்தை சேர்ந்த முன்னாள் பிரதேச சபை உறுப்பினரான தொப்பி மெனாப் என்று அழைக்கப்படும் சின்னத்தம்பி விக்னேஸ்வரன் அவரது வீட்டில் வைத்து நேற்று மாலை குற்றப்புலனாய்வாளர்களால் கைது செய்யப்பட்டு கொழும்புக்கு விசாரணைக்காக கொண்டு செல்லப்பட்டதாக போலீஸ் உயர் அதிகாரி ஒருவர் தெரிவித்தார்.
அனுரகுமார தலைமையிலான அரசாங்கம் புதிய கல்வி சீர்திருத்தத்தை கொண்டு வந்து புதிய திட்டத்தை உருவாக்க முயற்சி செய்வதாக வடக்கு மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் சபா குகதாஸ் தெரிவித்துள்ளார்.
நேற்றைய தினம் சங்கானையில் நடைபெற்ற மாவை சேனாதிராஜாவின் நினைவு அஞ்சலி நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில்,
எங்களுடைய மாணவர்கள் மீது கரசனை கொண்டு அல்ல, அதாவது வரலாறு, மொழி, தேசியம் என்பவை எல்லாவற்றையும் இளமை காலத்திலேயே அப்புறப்படுத்தி தொழில் கல்வி, வாழ்க்கை என்பது தொழில் கல்விதான், தொழில்தான் சம்பளம் பெறுவதுதான் என்ற நோக்கில் ஒரு கல்வி திருத்தத்தை கொண்டு வந்து இந்த நாட்டில் பல இன மக்கள் வாழுகின்ற இந்த நாட்டில் சிறுபான்மை இனங்கள், சிறிய எண்ணிக்கையில் இருக்கிற தேசிய இனங்கள், அதாவது தேசியம், மொழி, வரலாறு என்று சிந்திக்க கூடாது என்ற வகையில் தான் ஒரு நீண்ட கால அடிப்படையில் தான் அந்த திட்டம் உருவாக்கப்படுகிறது. ஆகவே ஒவ்வொரு தமிழ் மக்களும் இதை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். அநுரகுமார அரசாங்கம் வெறுமனே தமிழ் மக்கள் மீதோ அல்லது முஸ்லிம் மக்கள் மீதோ பழைய தமிழ் மக்கள் மீதோ
நாட்டின் பல பகுதிகளில் இன்று மழை பெய்யும் சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
வளிமண்டலவியல் திணைக்களத்தால் வெளியிடப்பட்ட வானிலை அறிக்கையிலேயே இவ்வாறு எதிர்வு கூறப்பட்டுள்ளது. அந்த அறிக்கையில் மேலும் தெரிவித்துள்ளதாவது, மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடிய சாத்தியக்கூறுகள் காணப்படுகின்றன. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணிக்கு நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். கடந்த சில நாட்களாக அதிகரித்து வரும் காற்றை அடுத்து இன்று மழைக்கு வாய்ப்புள்ளதாக எதிர்வு கூறப்பட்டுள்ளது. எனவே மழை மற்றும் பலத்த காற்றினால் ஏற்படும் ஆபத்துக்களை குறைக்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது.
திருகோணமலை சேருநுவர போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட ஸ்ரீ மங்கள்புர பகுதியில் உள்ள வயல்வெளி அண்டிய காட்டுப் பகுதியிலிருந்து இறந்த நிலையில் காட்டு யானை ஒன்று இன்று மீட்கப்பட்டுள்ளதாக சேருநுவர வனஜீவராசிகள் திணைக்களத்தினர் தெரிவித்தனர்.
குறித்த யானையானது இரண்டு தினங்களுக்கு முன்னர் உயிரிழந்திருக்க கூடும் எனவும் அந்த யானை முப்பது வயது மதிக்கத்தக்கதெனவும் தெரிய வருகிறது. யானை உயிரிழந்தமைக்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை. அத்தோடு யானை உயிரிழந்தமைக்கான காரணத்தை கண்டறிய உடற்கூற்று பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட உள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை சேருநுவர போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
இலங்கையில் வாய்ப்புற்று நோய் வேகமாக பரவி வருவதாக மருத்துவ நிபுணர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
தற்போதைய நிலையில் வாய் புற்றுநோய் காரணமாக அதிகளவிலான நோயாளிகள் இறக்கும் நாடுகளின் பட்டியலில் இலங்கை ஐந்தாம் இடத்தில் இருக்கிறது. இலங்கையில் நாளாந்தம் குறைந்தபட்சம் மூன்று பேர் வீதம் வாய் புற்றுநோய் காரணமாக உயிரிழந்து கொண்டிருப்பதாக தேசிய புற்றுநோய் தடுப்பு மையம் வெளியிட்டுள்ள புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. அதேபோன்று வருடந்தோறும் சுமார் மூவாயிரத்தி நூறு பேரளவில் வாய் புற்றுநோய் காரணமாக இலங்கையில் உயிரிழந்து வருவதாகவும் தெரிய வருகிறது.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.